ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமாவளியிலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 34வது நாமாவளியாக ஓம் அக்ரண்யே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி உயர் பதவிக்கு அழைத்து செல்பவராக வர்ணிக்கிறது. அக்ரம் அப்படின்னா நுனின்னு அர்த்தம். அக்ரே அப்படின்னா மேலான, முதல், முக்கிய அப்படின்னு அர்த்தம். அப்படி முக்கிய ஸ்தானம் எது அப்படின்னா நம்மளுடைய இந்த துன்பம், இன்பம், பிறப்பு, இறப்பு இதெல்லாம் கடந்த நிலை, அதான் மேலான நிலை. அந்த மேலான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பரம்பொருள் முருகப்பெருமான். அப்படி அந்த உயர் பதவி நம்ம ஔவையார் சொல்லும்போது சொல்கிறா இல்லையா, தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே அப்படின்னு விநாயகர் அகவல்ல சொல்லுவாள். அப்படி 4 தலம் கொடுக்குறாளாம், 4 பதவிகள். சாமீப்பியம், சாரூப்பியம், சாலோக்கியம், சாயுஜ்யம் அப்படின்னு 4 பதவிகள். சாமீப்பியம் அப்படின்னா எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணுறாலோ அந்த தேவலோகத்திலே வாழக்கூடிய வாய்ப்பு சாமீப்பியம், அவர் சுவாமியினுடைய சமீபத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. சாரூப்பியம், அதையே அவரையே நினைத்து நினைத்து தேன் இரும்பு எப்படி காந்தமாகவே மாறிடுமோ அது மாதிரி அந்த இறைவனை உபாசனை பண்ணி உபாசனை பண்ணி அந்த ரூபமே கிடச்சிடும். அதுக்கு பேர் சாரூப்பிய பதவின்னு பேர். அடுத்து சாலோக்கியம், அந்த லோகத்திலே வாழக்கூடிய பாக்கியம் கிடச்சிடும். இப்போ கணேசருடைய உபாசனை பண்ணிகிட்டே இருக்கவாளுக்கு அந்த கரும்பு சார் கடலில் கணேச லோகத்திலே இருக்கலாம். முருகப்பெருமானை உபாசனை பண்ணிக்கிறவாளுக்கு ஸ்கந்த லோகத்தில் இருக்கலாம். அப்படி இறை சக்தி அந்த சாலோக்கிய பதவி கொடுக்கும். நான்காவது பதவி எதுன்னா சாயுஜ்யம், இரண்டரை கலத்தல். இறைவனோடு இரண்டரை கலக்கிறது. நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீடார் ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ கான் எனாவனை சொல் அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்படி இரண்டரை கலக்கக்கூடிய அந்த சாயுஜ்ய பதவி நான்காவது பதவி. நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வரை பரம சுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா அப்படின்னு வர்ணிப்பார் திருவிடைமருதூர் திருப்புகழில். அப்படி இறைவன் 4 பதவியை கொடுக்குறாராம். அந்த 4 பதவிகளையும் கொடுத்து நம்மளை உயர்த்தக்கூடிய ஆற்றலோடு உடையவன் முருகப்பெருமான். அதை தான் கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார். நம்மளுடைய மனதை பார்த்து சொல்லுவார், கெடுவாய் மனனே கதிகேல் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படின்னு சொல்லுவார். இந்த மனதை பார்த்து சொல்கிறார், ஏ வீணா, இந்த மனமானது கெட்டு ஒழிகின்றது, நீ உய்யும் வகையை கூறுகிறேன் கேட்பாயாக அப்படின்னு கதிகேல் அப்படின்றார். அது என்ன சொல்கிறார் அப்படின்னா, கரவாது இடுவாய், இறப்பவருக்கு ஒளியாமல் இயன்றதை கொடுக்கணும். அதை எப்படி கொடுக்கணும்? வடிவேல் இறைத்தால் நினைவாய், அந்த கூறிய வேலாயுதத்துடைய முருகப்பெருமானுடைய திருவடியை மறக்காமல் தியானித்து அதுக்கப்புறம் கொடுக்கணும் அப்படின்றார். அப்படி கொடுத்தால் நெடுவேதனை, இந்த முருகப்பெருமானை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா, இந்த வேதனைக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது எது? வினைப்பயன். அந்த வினை தூள்படவே சுடுவாய், பொடி பொடியாயிடுமா. இப்போ இந்த விதை இருக்குது, ஒரு விதையை மண்ணில் போட்டால் வளரும், ஒரு நெல்லை போட்டால் கொடிக்கணக்கான நெல்லாக வளரும், அதே நெல்லை வறுத்து அடிச்சுட்டா அவல் பொறி ஆகிடும். அது மாதிரி தூள்படவே சுடுவாய், பொடி பொடியாக அந்த வினைகள்லாம் அந்த ஞானாக்னியால் சுட்டு எரித்து வினை யாவையும் ஓட்டி எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்றார். அப்படி உயர்கதியை கொடுக்கக்கூடியவன், மேலான பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான், உயர் பதவிக்கு அழைத்து செல்பவர் முருகப்பெருமான்றதை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அக்ரண்யே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.